அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கணும்னு எல்லாரும் ஆசைப்படுவோம். எல்லாருக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும், எல்லாரோட பெஸ்ட்டு கப்பலாக நம்ம இருக்கணும், எல்லாரோட முன்னேறி நம்ம நடந்து காமிக்கணும்னு சொல்லி எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும். ஆனால் அந்த பிரச்சனைகள் வரும்போது எப்படி ஈஸியாக சமாளிக்கலாம், அந்த பிரச்சனைகளை முடிஞ்ச அளவுக்கு வராமல் எப்படி பாதுகாக்கலான்றத என்னோடய அனுபவங்களை வச்சு இதில் ஷேர் பண்ணிக்க. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். வீடியோ மிஸ் பண்ணிடாமல் லாஸ்ட் வர பாருங்கள். என்னோடய லைஃப்பில் நடந்த சின்ன விஷயங்களை ஷேர் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு சொன்னேன் அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக புரியுன்றதுனால என்னோடய அனுபவங்களை சின்னதாக ஷேர் பண்ணிக்கிறேன். நாங்கள் கல்யாணம் ஆகி ஒரு 13 வருஷம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆகும்போது ரொம்ப சின்ன வயசு தான். வீட்டில் அதிகமாக எல்லாமே சொல்லி கொடுத்தது பொறுமையாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும், இந்த ஒரு வார்த்தையை தான் சொல்லி கொடுத்தாங்க. இந்த ஒரே ஒரு வார்த்தையை தான் நான் வந்து இந்த ஒரு கடந்த ஒரு 5-6 வருஷமாக இந்த பொறுமையை மட்டும்தான் கடைப்பிடிச்சிட்டு இருந்தேன். ஆனால் அந்த பொறுமையாக மட்டும் இருந்தால் நம்மளுக்கு தேவையானது எல்லாமே கிடச்சிருமா, சண்டைகள் வராமல் இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. அது இவ்வளோ நாள் கழித்து தான் எனக்கு புரிஞ்சிச்சு. தேவையுள்ள விஷயங்களுக்கு வாயை திறந்து கேட்கணும், தேவையில்லாத விஷயங்களை வந்து அவாய்ட் பண்ணணும் இப்படின்றதெல்லாம் காலப்போக்கில் ஒவ்வொரு அனுபவங்களும் ஒவ்வொரு அடிப்பட்டதுக்கு பின்னாடி தான் தெரியும். இப்போது ஒவ்வொரு பேருமே பார்த்தோம்னா ஹஸ்பண்ட் இப்படி தான் இருக்கணும், ஒய்ஃப் இப்படி தான் இருக்கணும்னு சொல்லிட்டு நம்மளுக்குள்ள ஒரு கனவுகள் இருக்கும். யாராவது பர்ஃபெக்ட்டுன்னு சொல்லி யாராவது ஒரு ஆளை சொல்ல முடியுமா சொல்லுங்கள்? யாருமே பர்ஃபெக்ட் இல்லை. ஒவ்வொரு ஆளுக்குள்ளேயும் ஒவ்வொரு குறைகள் கண்டிப்பாக இருக்கும். அந்த குறைகளை வந்து பெருசாக எடுத்துக்கிறாமல் நம்ம ஓட்டுறவங்க தான் கண்டிப்பாக இந்த வயசான காலங்களில் ஒரு 80 70 இந்த வயசில் வாழ்வாங்க பாருங்கள் ஜோடி. அவங்கள்ட்ட இருக்கிறதா உண்மையான லவ். அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா அவங்க வந்து அந்த அவங்கக்கிட்ட இருக்கிற நெகட்டிவான விஷயங்களை இக்னோர் பண்ணிவிட்டு அதை கடந்து வந்தனால தான் இந்த 80 வயசில் வந்து நல்ல ஒரு உண்மையான காதலோடு இருக்கிறாங்க. இப்போ கல்யாணமாகி ஒரு 5 வருஷம் 10 வருஷத்தில் இருக்கிறது ஒரு உண்மையான லவ் இல்லை. ரொம்ப உண்மையான லவ்னா கொஞ்சம் காலப்போக்கில் வந்து நம்மளுக்கு அதிகமான லவ் வரும். அதுதான் வந்து உண்மையான லவ். இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப காலங்கள் ஆகும். உண்மையான லவ் அப்படின்னு சொல்லும் போது நம்ம அப்பா அம்மா மேலெல்லாம் எவ்வளோ ஒரு லவ் இருக்கும் நம்மளுக்கு. அவங்கள யாருமே வந்து பேசினா பிடிக்காது, தப்பாக அவங்கள வந்து எந்த அளவுக்கு கேரிங்காக பார்த்துக்கிறோமோ பார்த்துக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அளவுக்கு அதிகமான பாசம்னு பார்த்தா நம்மளோட அப்பா அம்மாவை தான் நம்ம வந்து சொல்லுவோம். அதுக்கப்புறம் நம்மளோட குழந்தைங்கள். இப்போ ஆனால் குழந்தைங்களா அப்பா அம்மாவான்னு கேட்டால் ஒரு கொஞ்சம் கன்ஃபியூஸ் தான் எல்லாருக்குமே. ரெண்டுமே வந்து ரெண்டு கண்ணு மாதிரி தான் நம்மளுக்கு வந்து தோணும். அந்த அளவுக்கு நம்ம அப்பா அம்மா மேலே எவ்வளோ பாசம் வச்சோமோ அதை விட வந்து பல மடங்கு வந்து நம்மளோட பார்ட்னர் மேலே வரும். அப்போ வரைக்கும் நம்ம கொஞ்சம் அந்த நெகட்டிவை வந்து தவிர்த்துக்கணும். அதை எப்படின்றத இப்போ பார்க்கலாம். அவங்கக்கிட்ட இருக்கிற சின்ன ஒரு குறைகளை வந்து ஒரு நெகட்டிவான விஷயங்களை எப்படி இக்னோர் பண்ணுறது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி அந்த நெகட்டிவ்லேயுமே ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இருக்கும். நிறைய பேர் அடிக்கிறது, துன்புறுத்துறது, ரொம்ப டாக்ஸிக்காக இருப்பாங்க. அவங்கள பற்றி மட்டும் யோசிக்கிறது. இந்த மாதிரி பார்ட்னர்கிட்ட இருந்து கண்டிப்பாக நம்மளை நம்ம தற்காத்து நம்மளோட வாழ்க்கையை வந்து மாற்றிக்கிறது வந்து எந்த ஒரு தவறும் இல்லை. ரொம்ப எல்லாத்துக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி போகணுன்னு தேவையில்லை. ஆனால் எல்லாமே இப்போ நம்மளே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஹஸ்பண்ட்டை ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் இருக்கான்னு ஃபஸ்ட்டு யோசிச்சு பாருங்கள். கெட்ட விஷயங்களை யோசிக்கிறதுக்கு முன்னாடி ஒருத்தவங்க நல்லா சம்பாதிக்கிறவங்களா இருப்பாங்க. ஒரு நல்லா வந்து சில பேர் வந்து அந்த சம்பாதிக்கிறத மட்டும் பண்ண மாட்டாங்க, மற்றபடி எல்லா குணங்களும் இருக்கும். இந்த சம்பாதிக்கிறது எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த சம்பாதிக்கிறது மட்டும் இல்லைன்னா நிறைய பிரச்சனைகள் வந்து ஃபேமிலியில் வரும். அதை வந்து நான் வந்து கண்கூடாக பார்த்துருக்கேன் அப்பா அம்மாவோட லைஃப்பில். அத்தாவுக்கும் அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அப்பாவுக்கு அதிகமான வருமானங்கள் இல்லை. இருந்தாலும் எங்கள் அப்பாவை எந்த ஒரு குறைகளுமே சொல்ல முடியாது. அம்மா மேலே அளவு கடந்தமான பாசம். அதனால அவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்யோன்யம் மாதிரி அந்த ஒரு லவ் மாதிரி எங்கேயுமே இது வரைக்கும் நான் பார்க்கல. அதே மாதிரி சில பேர் வந்து அந்த சம்பாதிக்கிறதுல அவ்வளோ ஒரு திறமையாக இருப்பாங்க. அந்த மாதிரி திறமையாக இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா ஒரு மரியாதை கொடுக்காம ஒரு பாசத்துக்கு கூட ஏங்குற மாதிரியான சூழ்நிலைகள் வரும். அப்போ நம்மளுக்கு அந்த சம்பாரித்து கொடுக்கும்போது நிறைய இடங்களில் நம்மளால் தன்னம்பிக்கையாக இருக்க முடியும். அந்த சம்பாரிச்சிட்டு அந்த ஃபேமிலிக்கு அந்த உலகங்கள் கொடுக்குற மதிப்பு வேறவே வேறு. நம்ம பசங்களுக்கு நல்ல படிப்பை கொடுக்கறது, இந்த மாதிரி அந்த பாசங்கள் மட்டும்தான் நம்மளுக்கு கிடைக்கல அப்படின்னா காலப்போக்கில் அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆயிரும். அதனால நம்ம வந்து அந்த உறவை அவாய்ட் பண்ண தேவையில்லை. இது வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்லியிருக்கிறேன். இதே மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு ஃபஸ்ட்டு நம்ம பார்த்து ஏதாவது ஒரு நல்ல விஷயம் இருக்கா, அந்த நல்ல விஷயத்தை வச்சு நம்ம வந்து வாழ்க்கையை ஓட்டிடலாமான்னு சொல்லிட்டு 100% அந்த உறவுகளில் வந்து இருக்கிறதுக்கான நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கிறதுக்கான காரணம் வந்து நம்ம தேடிக்கிட்டே இருக்கணும். அப்படி எதுவுமே இல்லை அப்படின்னா நம்ம வந்து செகண்ட் ஆப்ஷனாக நம்ம வந்து அதை விலகிட்டு நம்ம வாழ்க்கையில் தனியாக வந்து செயல்படுத்துறதுக்கு தப்பு இல்லை. வாழ்க்கையை முடிஞ்ச அளவுக்கு ஒன்றா வந்து கழிங்க, ஒன்றா வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. சண்டைகள் வந்தால் பொறுமையாக போங்கன்னு ஏன் பெரியவங்க சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வந்து விலகி போகிறதுக்கான 1000 காரணங்கள் நம்ம உறவுகிட்ட இருக்கலாம். ஆனால் நம்ம சேர்ந்து வாழ்கிறதுக்கான ஒரு காரணங்கள் இருந்துச்சு அப்படின்னா, சேர்ந்து வாழ்ந்தோம் அப்படின்னா இப்போ இல்லைனாலும் பிற்காலத்தில் வந்து நம்ம நினச்சி பார்ப்போம், இந்த ஒரு சின்ன விஷயத்துக்கு நம்ம சண்டை போட்டோமா, இந்த ஒரு சின்ன விஷயத்துக்காக நம்ம வந்து உங்களை விலகி போகணும்னு நினச்சோமான்னு சொல்லிட்டு நிறையா வந்து அப்போதைக்கு சிந்திப்போம். அதனால் 100% கொஞ்சம் பொறுமையாக இருந்து நம்ம காலத்தை ஓட்டணும் அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து நம்மளோட லவ் ஜேர்னி வந்து ஸ்டார்ட் ஆயிரும். சினிமாவில் இருக்கிற மாதிரி நல்ல பர்ஃபெக்டாக ரொம்ப கேரிங்காக நல்ல சர்ப்ரைஸ் கிஃப்டெல்லாம் கொடுத்துக்கிட்டு அந்த மாதிரி ரியாலிட்டியில் நடக்கவே நடக்காது. எந்த ஒரு மூவி, எந்த ஒரு ட்ராமா இதெல்லாம் பார்த்து நீங்கள் வந்து எதையுமே வந்து ரியல் லைஃபோட கம்பேர் பண்ணிக்க வேணாம். ரியல் லைஃப்பில் வந்து அந்த ஹீரோ அந்த ஹீரோயினிலாம் எப்படி இருப்பாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. அதனால் அந்த ரியலையும் ரீலையும் கம்பேர் பண்ணாமல் ரியலாக என்ன பண்ண முடியுமோ அதை வந்து நம்ம வந்து பண்ணணும். ஆனால் ஒரு சின்ன வயசாக இருக்கும் போது நம்மளுக்கு அந்த படங்களில் இருக்கிற மாதிரியான லவ் தான் உண்மையான லவ்னு சொல்லிட்டு நம்மளுக்குள்ள ஒரு இது இருக்கும், ஒரு அனுபவங்கள் வர்றதுக்கு முன்னாடி.
அந்த மாதிரி இருக்கும்போது அதை வந்து புரிஞ்சுக்கிட்டு இப்போ நான் இப்படி சொன்னேன் அப்படின்னா சின்ன வயசாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு புரியாது. ஒரு காலங்களில் ஒரு 10 வருஷம் 15 வருஷம் கழிச்சு தான் இதை வந்து உங்களால் புரிஞ்சுக்க முடியும். ரீலை நம்பாமல் ரியாலிட்டியை நம்பி எந்த மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வரணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நம்மளுக்கு ஒரு பொருள் தேவைப்படுது அப்படின்னா நம்ம ஹஸ்பண்டாக வந்து புரிஞ்சுக்கிட்டு ஹஸ்பண்டாக வந்து அதை வந்து வாங்கி கொடுக்கணும், ஹஸ்பண்டாக வந்து அதை வந்து சர்ப்ரைஸ் பண்ணணும், ஒரு டீ வேணும்னா அவங்களையும் வந்து போட்டு கொடுக்கணும் அப்படின்றத நினைக்காம நம்ம வாயை திறந்து இந்த மாதிரி நீங்கள் செஞ்சால் நல்லாயிருக்கும், இந்த மாதிரி எனக்கு இது தேவை அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அதை நம்ம வாங்கிக்கிறது வந்து ரியாலிட்டியில் வந்து கண்டிப்பாக நடக்கும். எல்லா நாளுமே வந்து இந்த மாதிரி கேட்டால் தான் கிடைக்குமா அப்படின்னு இல்லை, காலப்போக்கில் கொஞ்சம் வந்து சேஞ்ச் ஆகலாம். இதில் வந்து பாதி பேர் வந்து சொல்லாமே புரிஞ்சுக்கிற ஆள்களும் உண்டு. ஆனால் 90% பேர் வந்து நம்ம சொன்னால் தான் புரியும். அதுதான் வந்து ஆண்களோட சைக்காலஜியே. ஓகே, இப்போ ஒரு சண்டை வருது அப்படின்னா அதை எப்படி சுமூகமாக சமாளிக்கிறன்றது எல்லாருக்குமே ஒரு பெரிய டவுட்டு தான். அதை வந்து நம்ம கரெக்டாக வந்து சமாளிக்கிறோமா இல்லை தவறான வழியில் கொண்டுட்டு போயிடுறோமா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ஒரு ஈஸியான ஒரு ட்ரிக் வந்து சொல்கிறேன். சண்டை வரும்போது எல்லாரும் பண்ணுறது ரொம்ப கத்துறது, ரொம்ப கோவத்தில் வார்த்தைகளை விட்டுறது, இது வந்து எல்லாருமே பண்ணுற தப்பு தான். இதை வந்து நம்ம அவாய்ட் பண்ண முடியாது. சண்டை வரும்போது நம்ம சைடு என்ன தப்புன்னு ஒரு செகண்ட் நம்ம வந்து யோசிக்கணும். கண்டிப்பாக ரெண்டு சைடுமே தப்பு இருந்தால் தான் அந்த சண்டை வந்து வரும். இதை வந்து ஒத்துக்கிறதுக்கு கொஞ்சம் மனசு வந்து கஷ்டமாக தான் இருக்கும். என் மேலே தப்பே இல்லை, அவங்க தான் இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரே ஒரு செகண்ட் வந்து நம்ம மேலே என்ன தப்பு, நம்ம இப்படி பேசியிருக்கக்கூடாதோ அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு செகண்ட் நினச்சோம் அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் அவ்வளோ பெரிய கோவங்கள் வராது. அந்த டைமில் வந்து சண்டை ரொம்ப கம்மியாயிரும். ஓகே, சண்டை வந்துருச்சு அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து பேசாமல் ஒரு வாரம் 2 வாரம் அந்த மாதிரி தள்ளி போடாமல் எவ்வளோ சீக்கிரம் வந்து அந்த சண்டையை முடிக்கணுமோ முடிஞ்ச அளவுக்கு அந்த நைட்டு வந்து பேசாமல் அந்த சண்டையை முடிக்காமல் தூங்காதீங்க. சண்டையை முடிக்கணும்னு நினப்பு வந்துருச்சுன்னா கண்டிப்பாக அதில் இருக்கிற தப்பை புரட்டி புரட்டி எடுக்காமல் அப்படியே வந்து அதை பற்றியே பேசாமல் அப்படியே விட்டுருங்க. அந்த நைட் வந்து சண்டை இருக்கக்கூடாது அப்படின்னு தான் இருக்கணும். இன்றைக்கி காலையில் சண்டை போட்டோம்னா அந்த நைட்டு வந்து சண்டை இல்லாமல் இருக்கணும். அந்த மாதிரி பண்ணுங்கள். ரொம்ப நேரம் பேசாமல் இருந்தோம் அப்படின்னா விரிசலை உண்டாக்குறதுக்கு ஒரு பெரிய காரணமாயிரும். கண்டிப்பாக இந்த தவறை செய்யாமல் இருங்க. நம்மளுக்கு தேவை என்ன, நம்ம ஹாப்பியாக இருக்கோம், நம்மளுக்கு தேவையானது எல்லாம் கிடைக்கணும், ஊரே வந்து பொறாமப்படுற அளவுக்கு ஒரு நல்ல ஜோடியாக வாழ்ந்து காமிக்கணும், அதுதானே நம்மளுக்கு தேவை. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து வாழ்ந்து காமிக்கிறது தான் ரொம்ப புத்திசாலித்தனம். ரோசம் இல்லாமல் எப்படியும் பேச தான் போகிறோம், அப்போ எதுக்கு வீராப்பு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஒவ்வொரு டைம் வந்து யோசிச்சுக்கிறேன். கொஞ்சம் புத்திசாலித்தனமாக இருந்துடும் அப்படின்னா நம்மளுக்கு தேவையானது எல்லாமே கிடைக்கும், அடிமையாக இருக்கணும்னு தேவையில்லை. அவ்வளோதான். இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் நம்ம சேனலில் நிறைய வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா யாசின் அனூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தெரிய வந்துடும்.